Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது baby potato roast எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். 1/4 கிலோ போல் பேபி பொட்டேட்டோ, இதை கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு வேக வச்சு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு, 5 சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரோஸ்ட்டுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஜாரில் நம்ம வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துடலாம், தக்காளி, சோம்பு, இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்க உருளைக்கிழங்க ஒரு ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி குத்தி விட்டுறலாம். அப்போ தான் நம்ம சேர்க்குற மசாலாலாம் இதுக்குள்ளே போகும். வேக வச்ச உருளைக்கிழங்கு எல்லாத்துலேயும் ஃபோர்க் வச்சு குத்தி விட்டாச்சு. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போதும் சேர்த்துருந்தோம். இது எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். கடைசியாக இது கூட நம்ம வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்து கலந்து விட்டுறலாம். இது ஒரு 10 நிமிஷம் போல் ஊறட்டும். 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இதை இப்போ ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் நம்ம ஊற வச்சுருந்த உருளைக்கிழங்க உள்ளே சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு பக்கம் நல்லா ரோஸ்ட் ஆகி வந்த பிறகு திருப்பி விடலாம். திருப்பி விட்டுறலாம். வேகட்டும். நல்லா எல்லா பக்கமும் வெந்து ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்விங் பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.